இலங்கையில் உள்ள இஸ்ரேலிய பிரஜைகள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிட்டிருந்ததாக கூறப்படும் இருவர் பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் ஒருவர் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர் எனவும் மற்றொருவர் கொழும்பை சேர்ந்தவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பை சேர்ந்தவரின் தந்தை மாலைத்தீவு பிரஜை எனவும் தாய் இலங்கை பிரஜை எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இஸ்ரேல், மத்திய கிழக்கு மற்றும் ஹிஸ்புல்லா தரப்பினருக்கு எதிராக நடத்தப்படும் தாக்குதலுக்கு பழிவாங்கும் நடவடிக்கையாக இலங்கையில் உள்ள இஸ்ரேலிய பிரஜைகளை இலக்கு வைத்து சந்தேக நபர்கள் தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் அவர்களுக்கு உதவிகளை வழங்கும் தரப்பினர் தொடர்பில் ஆராய்வதற்காக போலீசார் முழுமையான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இதே நேரம் தெஹிவளையில் அமைந்துள்ள இஸ்ரேல் தூதரகத்தின் அருகே சந்தேகத்துக்கிடமான முறையில் சுற்றித் திரிந்த ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட 21 வயதான சந்தேக நபர் மாவனெல்லை கிரிந்தனிய பகுதியை சேர்ந்தவர் என கூறப்படுகிறது. அவர் அப்பகுதியில் இருந்ததற்கான திருப்திகரமான விளக்கம் அளிக்க தவறியதால் அவரை கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதே நேரம் சுற்றுலா பயணிகளுக்காகவோ அல்லது வேறு நோக்கத்திற்காகவோ இலங்கைக்கு வருகை தந்த இஸ்ரேலியர் ஒருவர் தனது தனிப்பட்ட பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டிய அவசியத்தை உணர்ந்தால் அவர்கள் பின்வரும் தொலைபேசி இலக்கத்திற்கு நேரடியாக தொடர்பு கொண்டு தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியும் என போலீஸ் தலைமையகம் அறிவித்துள்ளது. சுற்றுலாத்துறைக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் தமயந்த விஜயஸ்ரீ என்பவரை 071 859 2651 என்ற தொலைபேசி இலக்கத்தின் ஊடாக தொடர்பு கொண்டு தேவையான உதவிகளை பெறலாம். நாட்டில் உள்ள இஸ்ரேலியர்களை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தப்படலாம் என்ற அச்சுறுத்தல் இருப்பதனால் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையம் மற்றும் சுற்றுலா பயணிகள் செல்லக்கூடிய இடங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்படி அருகம்பை பகுதிக்கு மேலதிகமாக பொத்துவில், மிரிச, வெலிகம, இக்கடுவ, காலி, திருகோணமலை, நீர்கொழும்பு, நிலாவெளி, பண்டாரவளை மற்றும் மட்டக்களப்பு உள்ளிட்ட பல பகுதிகளிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது.